அநேகருக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதனால அவங்க எல்லாம் வந்துருவாங்க, அது வரைக்கும் கர்த்தர் தாமதிப்பார்னு சொல்ல முடியாது. கர்த்தர் வைத்திருக்கிற நாளில் அதை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தர் எந்த நாளை குறித்திருக்கிறாரோ, மாமா வரணும், மச்சா வரணும், அக்கா வரணும், தம்பி வரணும், நமக்கு ஆசை தான். நோவாவுக்கு ஆசை தான், எல்லாரும் உள்ள வரணும்னு ஆசை தான். ஆனா சொன்ன யாரும் வந்த மாதிரி தெரியல. ஆனா கர்த்தர் ஒரு நாளை வைத்திருந்தார். ஸ்தோத்திரம். அதனால நமக்கு என்னன்னா, ஆண்டவர் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். அந்த காலத்துல மாமா வந்தாலும் சரி, மச்சான் வந்தாலும் சரி, அக்கா வந்தாலும் சரி, அண்ணன் வந்தாலும் சரி, வராட்டியும் சரி, கர்த்தர் வந்து சபையை எடுத்துக்கொண்டு போய் விடுவார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். பாருங்க, அதுக்கப்புறம் நோவா எடுத்துக்கொள்ளப்பட்டான், சபைக்குள்ள போக போ-, போனான், கர்த்தர் பாதுகாத்தார். ஆனா ஜலம் வந்து அத்தனை நர ஜீவன்களையும் அழித்து போட்டது. அத்தனை பேர் செத்து போனாங்க. ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்க, அன்றைக்கு கீழ்ப்படி, இன்னைக்கு கீழ்ப்படியாதவங்க, இன்னைக்கு கீழ்ப்படியாத அநேகர் இந்த நரகாக்கினையில் இருக்கிறாங்க. கீழ்ப்படிஞ்ச நோவா தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறார். அல்லேலூயா. அவன் சந்ததி தேவ சமூகத்தில் இருக்கிறது. அதே போலதான் கீழ்ப்படிஞ்சிருக்கிற நம்ம பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவரோடு இருப்போம். அல்லேலூயா. கீழ்ப்படியாத எத்தனையோ லட்சங்கள் கோடிகள் வெளியே இருக்கிறது. ஸ்தோத்திரம். அது யுகா யுகமாய் நரகத்துல தான் என்ன செய்யுதுங்க, போய் அழிய போகிறது. ஆனால் அவர்களும் கெட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவர்களுக்கு நாம் சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. நோவா அதை தான் செஞ்சான். எப்படியாவது எல்லாரும் வரணும், யாரும் கெட்டு போகக்கூடாதுன்னு எல்லாரும் வரணும். நோவா அதை செய்து கொண்டே இருந்தான். ஆனால் கர்த்தர் ஒரு காலத்தை வைத்திருந்தார். அதனால நாமளும் வைத்திருக்கிற காலத்து வரையும் சொல்லுவோம். ஆனா கர்த்தர் காலம் தாமதிப்பார்னு மட்டும் நம்ம சொல்லக்கூடாது. நான் ஆண்டவர் வரைக்கும் லேட் ஆகும், இன்னும் எத்தனை பேர் ரட்சிக்கப்படணும், எத்தனை பேர் இன்னும் மனம் திரும்பணும் அப்படின்னாலும் நம்ம தப்பா நினைச்சிடக்கூடாது. கர்த்தர் ஒரு நாளை வச்சிருப்பார். அவன் திருந்தினாலும் திருந்தாட்டியும் வந்தாலும் வராட்டியும் ஆண்டவர் வந்து சபையை எடுத்துக்கொண்டு போய் விடுவார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அந்த நாளுக்குள்ளாக, அது ஒருவேளை இன்றைக்கா இருக்கலாம், நாளைக்கா இருக்கலாம், அந்த நாளுக்குள்ளாக யாருக்கெல்லாம் நாம் கர்த்தரை அறிவிக்க வேண்டுமோ, யாருக்கெல்லாம் சத்தியத்தை சொல்ல வேண்டுமோ, அது நம்ம மேல் விழுந்த கடமை, அதை சொல்லிடணும். அல்லேலூயா. ஆண்டவர் நம்ம கிட்ட என்ன செய்யக்கூடாதுங்க, நீ ஏன் சத்தியத்தை சொல்லன்னு கேட்கக்கூடாது. சத்தியத்தை சொல்லிடணும். தேவன் நம்மை நடத்துவாராக.